ராகி களி கை வலிக்க கிண்டாமல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Annam Samayalarai. ஒரு கப் ராகி பவுடர் கிண்ணத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. அதே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. ராகியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அது என்னென்னா highly protein, calcium, weight loss, அப்புறம் வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு, ஹேருக்கு, டயபெட்டிஸ்க்கு எல்லாம் ரொம்ப நல்லதுங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கோங்க. அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற தண்ணியில் அந்த கலந்து வச்சுருக்க ராகியை வந்து அந்த தண்ணியில் ஊற்றி கலந்து விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. இந்த மாதிரி கெட்டி ஆகிட்டு வரும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததும் தட்டு போட்டு மூடி 3 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சிடுங்க. 3 நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டு எடுத்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கையில் தண்ணியை தொட்டு மாவை தொட்டோம்னா அந்த மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாதுங்க. கையில் மாவு ஒட்டலைன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். 5 மினிட்ஸ் அப்படியே ஆற வச்சிடுங்க. ஆறின பிறகு கொஞ்சம் எடுத்து கையில் உருட்டி அப்படியே எடுத்து தட்டில் வச்சிடுங்க. ராகி களி ரெடி ஆகிடுச்சுங்க. மட்டன் குருமா ஊற்றி சாப்பிட்டோம்னா டாப்பு டக்கராக இருக்குங்க.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.